அனைவருக்கும் வணக்கம். ஆகாயத்தாமரை நீரில் கூட்டமாக மிதந்து காணப்படும் ஒரு தாவரம். இது குளம், குட்டைகள் மற்றும் ஆறுகளில் காணப்படுகின்றன. ஆகாயத்தாமரை இலைகள் மட்டுமே நீரின் மேற்பரப்பில் தெரியும். இலையின் தண்டு, காம்பு மற்றும் வேர்கள் நீருக்கு அடிப்பரப்பில் இருக்கும். இதன் இலைகள் சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறது. இதன் இலையை நன்கு அரைத்து கரப்பான் தொழுநோய் புண்கள் மீது வைத்து கட்ட புண் விரைவில் ஆறும். மூல நோய்க்கு இதை ஆசனவாயில் வைத்து கட்டிவர நல்ல குணம் கிடைக்கும். மூலமுளை மறைய பத்து இலைகளை நீரில் போட்டு கொதிக்க வைத்து அந்த ஆவியை ஆசனவாயில் பிடித்து வர மூலமுளை இருந்த இடம் தெரியாமல் மறையும். பெண்களின் மார்பினுள் ஏற்படும் கிருமியின் தாக்கத்தை குணப்படுத்த இருபத்தி ஐந்து மில்லி ஆகாய தாமரையின் இலைச்சாற்றை சிறிது தேன் கலந்து தினமும் காலை மாலை கொடுக்க கிருமிகள் அழிந்துவிடும். நீர்ச்சுருக்கு, மூலம், சீதப்பேதி ஆகியவற்றை ஆகாய தாமரை குணமாக்கும். ஆகாய தாமரை இலையின் சாறு நானூறு மில்லி மற்றும் நல்லெண்ணெய் எண்ணூறு மில்லி சேர்த்து இளஞ்சூடாக தீயிட்டு காய்ச்சி கிச்சிலி கிழங்கு, சந்தனத்தூள், வெட்டிவேர், கஸ்தூரி மஞ்சள், சாம்பிராணி வகைக்கு எட்டு கிராம் போட்டு காய்ச்சி நன்கு குளிரவிட்டு பின்னர் தினமும் காலை மாலை தலைக்கு தேய்த்து வர உட்சூடு, கண்ணெரிச்சல், மூலம் குணமாகும். ஆகாய தாமரை இலையை சுத்தமாக கழுவி சாறு பிழிந்து இருபது மில்லி அளவு எடுத்து அதில் இரண்டு டீஸ்பூன் வெங்காய சாறு சேர்த்து காலை மாலை என குடித்து வந்தால் சொட்டு மூத்திரம், நீர்க்கடுப்பு போன்றவை கட்டுப்படும். ஆகாய தாமரை இலையை அரைத்து பசையாக்கி கொண்டு தேங்காய் எண்ணெய் அல்லது விளக்கெண்ணெயுடன் சேர்த்து காய்ச்சி வடிகட்டி தோல் நோய்களுக்கு மேல் பூச்சாக பூசினால் நல்ல பலன் கிடைக்கும். மேலும் இதை வெளி மூலம் கொப்புளம், தோல் அரிப்பு, தடிப்பு, கட்டிகள், சொறி, சிரங்கு போன்ற பாதிப்புகளுக்கு பூசுவதன் மூலமாக நல்ல நிவாரணம் கிடைக்கும். ஆகாய தாமரை இலைச்சாறு நூறு மில்லி எடுத்து அதில் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நீர் விட்டு கொதிக்க வைக்க வேண்டும். இதை குடித்து வந்தால் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு குறைவதுடன் சிறுநீர் தாரையில் ஏற்படும் நோய் தொற்றும் குணமாகும். ஆகாய தாமரை இலையை சுட்டு சாம்பலாக்கி தேமல் மற்றும் தழும்புகளில் பூசி வந்தால் அவை விரைவில் மறைந்துவிடும். இவ்வாறு பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ளது ஆகாய தாமரை. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.